அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முஹர்ரம் நோன்பு இதனுடைய வரலாற்றை, இதனுடைய சிறப்பை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஹதீஸ் புகாரியிலே 3943வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்த சில நாட்களில் ஒரு யூதர் ஒருவர் வந்து முஹர்ரமுடைய 10வது நாளிலே, அதாவது ஆசுரா தினத்தன்று நோன்பு நோற்று இருப்பதை அல்லாஹ்வுடைய தூதர் கண்டார்கள். யூதர்களிடம் அது பற்றி கேட்கப்பட்ட போது அவர்கள், இந்த நாள்தான் ஃபிரௌனுக்கு எதிராக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இஸ்ராயல்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றியளித்த நாள், எனவே நாங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்தும் விதத்தில் அந்த நாளில் நோன்பு நோக்கிறோம் என்று கூறினார் அந்த யூதர். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்திட நாங்களே அதிகம் உரிமை உடையவர்கள் என்று சொல்லிவிட்டு அந்த நாளில் தாமும் நோன்பு நோற்று மற்றவர்களையும் நோன்பு நோக்கும்படி உத்தரவிட்டார்கள். ஆக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்ணியப்படுத்தும் இந்த நாளுக்குரிய இந்த முஹர்ரம் 10 நாமெல்லாம் நோன்பு நோக்க வேண்டும். அதில் 9, 10 ஆகிய 2 நாட்கள் நாம் நோன்பு நோற்றுக் கொள்ள வேண்டும்.